அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு. காலையில எழுந்ததும் ஐதர் வாக்கிங் போகணும், இல்லை ஜாகிங் போகணும், ஏதோ ஒன்று. அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு. ஈறு அழுந்த பல்தே. பல பேர் காஸ்மெட்டிக் பிரஷிங் தான், பல்ல தாண்டி மேலே போகாது. கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா உணவகங்கள் இருக்கு. அதோட உரிமையாளர் மறைந்தார், தாமோசாமி பெரியவர். அவர் வீட்டில் உட்காந்து நாங்கெல்லாம் மதிய உணவு சாப்பிட்ருக்கோம். இந்த அசைவ உணவை கடிக்கிறதுக்கு அவர் கொஞ்சம் சிரமப்பட்டார். அப்போ ஒரு பையன் சொன்னாரு, அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த பல்லு விழுந்தா கூட மறுபடியும் முளைக்க வைக்கிறதுக்கெல்லாம் இப்போ வந்து விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு அப்படிங்கிறார். இவர் சாப்பிட்டுக்கிட்டே சொல்றார், இந்த அனுபவ அறிவுங்கிறது தான். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல சிலதெல்லாம் திங்கப்படாதுன்னு தான் பல்லே விழுது, அதை போய் மறுபடியும் முளைக்க வைக்கிறானுங்களாமா, அர்த்தம் கேட்டவனுங்க அப்படின்னார். போற போக்கில் அவர் சொன்ன ஒரு கமெண்ட், ஒரு இயற்கையினுடைய பேசிக்கான விஷயம். அந்த ஈறு அழுந்த அழுந்த அதில் பரவுகிற ரத்தம் பலம் கொடுக்கிறது. நல்லா வகுப்புல தமிழாசிரியர் கேட்டார், பல் கீழே விழுந்தது இலக்கண குறிப்பு கொடுன்னர். பையன் எந்திரிச்சு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா, ஏன்னா ஈறு கெட்டாதான் சார் பல்லே கீழே விழும் அப்படின்னு அது புது தியரி கண்டுபிடிச்சான் அவன். அதனால அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு, ஈரெழுந்த பல்தே, உடல் வியர்வை கழி, ஊளைச்சதை ஒழி, எருது போல் உழை, ஏழை போல் உண். நம்மள பலருக்கு வராத ஒரு பழக்கம் தான். உணவுல சில அப்சஷன் வரும், பேசிட்டே சாப்பிடுவோம். குறிப்பா இந்த டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுனாலதான் சில வீடியோல கேட்கலாம், என்ன வழக்கத்தை விட 5 கிலோ அரிசி அதிகமா வாங்குறோமே, விருந்தாளிகள் வந்தாங்களான்னு. விருந்தாளிலாம் வரல, இவன் டிவியை பார்த்துக்கிட்டே எவ்வளவு போகுதுன்னு தெரியாம உள்ள தள்ளியிருக்கான். இது வந்து உணவில் நம்முடைய கவனம் இருக்கணும். ஏழை போல் உண் அப்படின்னாங்க. அப்புறம் ஐம்புலன் புதுக்கு, 5 புலன்களை புதுப்பிக்க வேண்டும். எப்படி புதுப்பிப்பீங்க? யோகா, பிராணாயாமா, தியானம். அதான் வழக்கமா சொல்லுது. பல பேருக்கு தெரிஞ்ச ஒரே தியானம் மத்தியானம். 1:30 மணிக்கு மேல அப்படியே ஒரு தூக்கம் போயிட்டு தியானம் நினைப்பாங்க. அதல்ல, புலன்களை புதுப்பித்தல், ஐம்புலன் புதுக்கு. அடுத்து ஒன்றை சொன்னார், ஒழித்து விடு புகை மதுவை.
நீங்க நான் கேட்கிறேன், இந்த ஆடு மாடெல்லாம் மேய போகுது இல்ல, அது விஷ மூலிகைகள்ல வாயை வச்சு செத்து போச்சுன்னு என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கோமா? தினமலர்ல வந்திருக்கா என்னைக்காவது? விஷச்செடி தின்று ஆடு தற்கொலை எங்கேயாவது வந்திருக்கா? வரல. அது மேய போனாலும் தள்ளி போயிடுது. மன்னிக்கணும், அது படிக்கல, டிகிரியெல்லாம் வாங்கல, ஆனா இதை தின்னா எனக்கு ஒத்துக்காதுன்னு அதுக்கு தெரியுது. இதுல போட்டோவே போட்டிருக்கான், இதை பயன்படுத்தினா அவன் உடம்பு இப்படி ஆயிரும், பெரிய பெரிய படம் போட்டிருக்கான். அதுக்கப்புறமும் ஒருத்தன் அதுக்கு அடிமையாகிறான்னா அவன் ஆடு மாடை விட கேவலமா இருக்கான்னு அர்த்தமே தவிர வேற ஒன்றும் சொல்ல முடியாது. நான் யாரையும் புண்படுத்துவதற்கு சொல்லல. இந்த உலகுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற உணர்வு யாருக்கு இருந்தாலும் முதலில் தனக்கு எது நல்லது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவனுக்குத்தான் கனவு காண்கிற தகுதி வரும், கனவுகளை மெய்ப்படுத்தக்கூடிய வல்லமை வரும். அதிகாலை எழு, ஆகாயம் தொழு, இருதயம் துடிக்க விடு, ஈரெழுந்த பல்தே, உடல் வியர்வை கழி, ஊழைச்சதை ஒழி, எருது போல் உழை, ஏழை போல் உண், ஐம்புலன் புதுக்கு, ஒழித்து விடு புகை மதுவை, ஓட்டம் போல் நட. நடக்கிறப்பவே ஒரு ஓடுவது மாதிரியான வேகத்தில் நடக்கணும், ஓட்டம் போல் நட. ஔடதம் பசி. ஔடதம்னா மருந்துன்னு அர்த்தம். எல்லா நோய்க்கும் இருக்கக்கூடிய ஒரே மருந்து பசி. வயிற்றில் கொஞ்சமாவது பசி மிச்சம் இருக்கணும். அஃது ஆற்றின் எஃகாவாய், இதை செய்தால் உன் உடம்பு எஃகு போல மாறும்.